Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி நல்லா சாஃப்டாக சூப்பரான ராகி சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்காக அடுப்பில் கடாயை வச்சுட்டு நான் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு ராகி மாவுக்கு 1.5 கப்பு தண்ணி ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு இது கூட சப்பாத்திக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் இல்லைன்னா நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா ஒரு கப்பு ராகி மாவு சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு கலந்து விடுங்க. கட்டி கட்டாமல் மெல்லமாக கலந்து விட்டிங்கன்னா கட்டி கட்டாது. கைவிடாமல் கலந்து விடுங்க. மாவு ஓரளவுக்கு லைட்டாக மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே நல்லா கலந்து விடுங்க. மாவு சூடாக இருக்கும் போதே லைட்டாக இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டிங்கன்னா அந்த கட்டி 1 2 இருந்தால் கூட நம்மளுக்கு நல்லா சாஃப்ட் ஆகிடும். இப்போ வந்து அப்படியே மூடி வச்சுருக்கேன். அந்த சூட்லேயே ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா திறந்துட்டு திரும்பவும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. மாவு சூடாக இருக்கும்போது பிசைஞ்சிங்கன்னா மாவு கொஞ்சம் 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 இதெல்லாம் சின்ன சின்ன கட்டி இருந்தால் கூட நல்லா மிக்ஸ் ஆகிடும். இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டு பிசைஞ்சிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக லைட்டாக சூடு ஆறுனதுக்கப்புறம் பச்சை தண்ணியில் கை தொட்டு தொட்டு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி நம்ம சப்பாத்தி திரட்டிக்கலாம். இந்த மாதிரி உருண்டை எடுத்துகிட்டு வச்சுருக்கிற மாவை அப்படியே மூடி வச்சுருங்க. மூடி வச்சா உங்களுக்கு காயாமல் இருக்கும் மாவு. ராகி மாவு வந்து சீக்கிரமாக காஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் அப்படியே மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு இப்போ வந்து சப்பாத்தி திரட்டிக்கலாம். நார்மலாக நம்ம கோதுமை மாவு சப்பாத்தி எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தான். அதே அந்த அளவுக்கு தான் டைம் ஆகும் இது செய்கிறதுக்கும். ரொம்ப டைமெல்லாம் ஆகாது. மாவு சூடாக இருக்கும் போதே தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நல்லா ரவுண்டாக தேய்ச்சிக்கோங்க. உங்களுக்கு ரவுண்டாக தேய்க்க வரலைன்னா ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடியோ இல்லை எதனா ஒரு பவுல் மாதிரி வச்சு கூட ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து சப்பாத்தி சட்டியில் நல்லா சூடானதுக்கப்புறமா சப்பாத்தி போட்டு எடுத்துக்கலாம். நல்லா சூடானதுக்கப்புறம் போட்டுட்டு ரெண்டு பக்கமும் லைட்டாக இந்த மாதிரி எண்ணெய் தடவி விட்டுக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு ரெண்டு பக்கமும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. திருப்பி போட்டுட்டு ரெண்டு பக்கமும் எண்ணெய் தடவிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ராகி மாவு மேலே லைட்டாக வர வரன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். எண்ணெய் இல்லைன்னா நீங்கள் நெய் கூட தடவிக்கலாம். தடவிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான், சப்பாத்தி நல்லா வெந்துருச்சு. இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் போட்டு எடுத்துக்கோங்க. சூப்பராக சாஃப்டான ராகி சப்பாத்தி தயாராகிடுச்சு. இது கூட நார்மலாக வெஜ்ஜு குருமா, பட்டாணி குருமா, தக்காளி தொக்கு இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.